வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழக அரசு அங்கன்வாடி துறையிலேருந்து ஒரு மூணு விதமான பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு எக்ஸாமினேஷன் எதுவுமே கிடையாது. டைரக்ட் நேர்காணல் மூலியமாக மட்டும்தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ் சென்ட் பண்ணால் மட்டும் போதும். கேண்டிடேட்டை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு அவங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பிச்சிருவாங்க. என்னென்னமான பதவிக்கெலாம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கன்னா, முதன்மை அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், அதுக்கப்புறம் அங்கன்வாடி உதவியாளர் அப்படின்னு சொல்லி மூணு விதமான கேட்டகரி வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு முப்பத்தெட்டு மாவட்டம் சேர்ந்த ஆண் பெண்கள்னு சொல்லி அனைவருமே இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் எப்படி ஃபில் பண்ணணும், என்ன அட்ரஸ் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டிங்கன்னா, முதன்மை அங்கன்வாடி பணியாளருக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். குறு அங்கன்வாடி பணியாளருக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். அதுக்கப்புறம் அங்கன்வாடி உதவியாளருக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், அழகாக விண்ணப்பிச்சுக்கலாம். மொத்தம் மூணு விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மூணு விதமான வேலைவாய்ப்புக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒரே மெத்தடில் தான் இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளருக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சுருக்கேன். இதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி தான் மீதி ரெண்டு அப்ளிகேஷன் ஃபார்மும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் சைடில் உங்கள் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேர், அதுக்கப்புறம் உங்கள் தந்தை அல்லது கணவன் பேர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முகவரியை கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு அப்படிக்கிற ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் என்ன ஊராட்சி, என்ன பேரூராட்சி, நகராட்சின்னு கேட்டிருப்பாங்க. அதை டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கல்வி தகுதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி, அதுக்கப்புறம் உங்கள் வயசு என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதையும் டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு உங்களோட ஜாதி சான்றிதழ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன பிரிவில் இருக்கீங்க, அதோட முழுமையான ஜாதியோட பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரன் இருப்பிட முகவரை நிரூபிக்கிறதுக்காக உங்களோட வாக்காளர் அட்டை அல்லது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, ஆதார் கார்டு ஏதாச்சும் ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வசிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் என்ன அங்கன்வாடி இருக்குது, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட கல்வி தகுதி என்ன, அதிகபட்சமாக நீங்கள் என்ன கல்வி தகுதி முடிச்சிருக்கீங்களோ அதோட டீட்டெயில் கொடுத்துட்டு அதோட ஜெராக்ஸை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் திருமண நிலை கேட்டிருக்காங்க. நீங்கள் திருமணம் ஆனவரா ஆகாதவரா இல்லை விதவைகளா ஆதரவற்றவான்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக இதில் மென்ஷன் பண்ணிடுங்க.
இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் தகுதிகள் இருக்கா, உங்களுக்கு டிரைவிங்கு, டைப்பிங்கு, கம்ப்யூட்டர் அந்த மாதிரி எதுவும் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும்னா அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அதை கொடுத்துருங்க. அப்புறம் நீங்கள் எதுவும் பர்சனல் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா அதை பற்றி டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனுதாரரின் குடும்ப வருமானம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. உங்கள் குடும்ப வருமானம் என்ன அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இடம், நாள், அதுக்கப்புறம் கையெழுத்துங்க கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் அட்டாச் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளி மாற்று சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விதவைகள், கணவராக கைவிடப்பட்டதாக இருந்தால் அதுக்குள்ள சான்றிதழ், டிசபிலிட்டி பர்சனாக இருந்தீங்கன்னா அதுக்கூட சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிட சான்றிதழ், அது போக வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங், கம்ப்யூட்டர், டிரைவிங் லைசன்ஸ் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதோட ஜெராக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. அட்டாச் பண்ணிவிட்டு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகர் அந்த மாவட்டத்துக்கு அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்பிச்சி வச்சுருங்க. தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அது அதுக்கு அந்த மாவட்ட வாரியாக அட்ரஸ் எல்லாமே இருக்குது. அந்த அட்ரஸ்க்கு உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணிடுங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.